கால்வலியும் மறந்து போகும் தண்ணிமலையானே என்ற பாடலை எழுதியவர் கவிஞர் அரிமழம் திரு ப. செல்லப்பா அவர்கள். பாடுபவன் அடியேன் கண்டனூர் அரசி பழனியப்பன். தேடி வாரோம் தேடி வாரோம் தண்ணிமலையானே, தேன் போல இனிப்பவனே தண்ணிமலையானே! பாடி வாரோம் பாடி வாரோம் தண்ணிமலையானே, உன் பதமலரை பணிய வாரோம் தண்ணிமலையானே! பதமலரை பணிய வாரோம் தண்ணிமலையானே! ஓடி வாரோம் ஓடி வாரோம் தண்ணிமலையானே, உன் ஒளிமுகத்தை காண வாரோம் தண்ணிமலையானே! நாடி வாரோம் நாடி வாரோம் தண்ணிமலையானே, நீ நலம் தந்து காத்திடுவாய் தண்ணிமலையானே! நீ நலம் தந்து காத்திடுவாய் தண்ணிமலையானே! மலைய நாட்டில் வீற்றிருக்கும் தண்ணிமலையானே, மாயமதை நீக்கிடுவாய் தண்ணிமலையானே! அலைபாயும் மனம் புகுந்தே தண்ணிமலையானே, அலைபாயும் மனம் புகுந்தே தண்ணிமலையானே, நீ ஆன்ம ஒளி ஏற்றிடுவாய் தண்ணிமலையானே! கால்வலியும் பறந்து போகும் தண்ணிமலையானே, கந்தா என்றால் பயம் நீங்கும் தண்ணிமலையானே! வேல்வழியே அருள் பொழிந்து தண்ணிமலையானே, எங்கள் வேதனைகள் தீர்த்திடுவாய் தண்ணிமலையானே! கால்வலியும் பறந்து போகும் தண்ணிமலையானே, கந்தா என்றால் பயம் நீங்கும் தண்ணிமலையானே! வேல்வழியே அருள் பொழிந்து தண்ணிமலையானே, எங்கள் வேதனைகள் தீர்த்திடுவாய் தண்ணிமலையானே! சேய்கள் நாங்கள் ஒன்று கூடி தண்ணிமலையானே, உன் திருப்புகழை பாடிடுவோம் தண்ணிமலையானே! சேய்கள் நாங்கள் ஒன்று கூடி தண்ணிமலையானே, உன் திருப்புகழை பாடிடுவோம் தண்ணிமலையானே! தாய் போலும் தங்கமன தண்ணிமலையானே, தாய் போலும் தங்கமன தண்ணிமலையானே, தாங்கியம்மை உயர்த்திடுவாய் தண்ணிமலையானே! பூச நாளில் உன்னை காண தண்ணிமலையானே, நேசம் உடல் குவிந்திடுவார் தண்ணிமலையானே! வாசமிக்க பூக்களினால் தண்ணிமலையானே, வாசமிக்க பூக்களினால் தண்ணிமலையானே! வாகை மாலை சூட்டிடுவார் தண்ணிமலையானே! வாகை மாலை சூட்டிடுவார் தண்ணிமலையானே! உலக மக்கள் உன்னை தேடி தண்ணிமலையானே! உலக மக்கள் உன்னை தேடி தண்ணிமலையானே! உன்னருளை பெற்றிடவே தண்ணிமலையானே! வளமை பெற்று வாழ்ந்திடவே தண்ணிமலையானே! வளமை பெற்று வாழ்ந்திடவே தண்ணிமலையானே! வந்து நிற்பார் வாழ வைப்பாய் தண்ணிமலையானே! வந்து நிற்பார் வாழ வைப்பாய் தண்ணிமலையானே! அரிமளத்தார் செல்லப்பா தண்ணிமலையானே! அரிமளத்தார் செல்லப்பா தண்ணிமலையானே! உன்றன் அருளாலே கவி படைத்தார் தண்ணிமலையானே! அரசி பழனி பாடி வைத்தேல் தண்ணிமலையானே! அரசி பழனி பாடி வைத்தேல் தண்ணிமலையானே! பாடும் அன்பர்களை காத்தருள்வாய் தண்ணிமலையானே! அரிமளத்தார் செல்லப்பா தண்ணிமலையானே! உன்றன் அருளாலே கவி படைத்தார் தண்ணிமலையானே! அரசி பழனி பாடி வைத்தேல் தண்ணிமலையானே! பாடும் அன்பர்களை காத்தருள்வாய் தண்ணிமலையானே! தண்ணிமலையானே, தண்ணிமலையானே, தண்ணிமலையானே.